வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம இந்த துறவுங்கிற அதிகாரத்துல 5வது குறளுக்கு வந்துட்டோம். இந்த 5வது குறள் என்ன சொல்லுதுன்னா, மற்றும் தொடர்பாடு எவன் கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. எப்படி சொல்றாரு பாருங்க. மற்றும் தொடர்பாடு எவன் கொல். நீ என்ன வந்து மற்ற ஒரு தொடர்புகள் இதுகெல்லாம் வேணும்னு நினைக்க, மற்றும் தொடர்பாடு எவன் கொல், எதுக்காக? அதாவது இந்த உலகத்துல நீ துறவு நீ போகும்போது எல்லாவற்றையும் நீ விட்டு விட்டு போகும் பொழுது உனக்கு என்ன அவசியத்துக்காக எதுக்காக வந்துகிட்டு மற்றும் தொடர்பாடு எவன் கொல் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தால சொல்றாரு, பிறப்பறுத்தல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. இப்ப நீ துறவுன்னு போறவன், இந்த துறவுன்னு போறவன் அந்த பிறப்பறுத்தல் உற்றார், அவன் அவனுடைய அந்த பிறப்பு அறுத்தல் அப்படிங்கிறது என்ன நோக்கத்துக்காக பிறவி எடுத்து நாம் அந்த உலகத்துல நாம பிறக்கிறோம். ஒரு வாழ்க்கை மனிதர்கள் இந்த உலகத்துல பிறந்துகிட்டே இருக்காங்க. ஆனா இந்த உலகத்துல பிறந்து எல்லா இந்த உலகமே அவனுக்கு காணாது, எல்லாம் வேணும் வேணும்னு அவன் ஒட்டிக்கிறான். இதுகளை எல்லாத்துலயும் இருந்து நீ விலகி போகணும்னு நீ நினைக்க. அப்ப இதை இந்த பிறப்பு அறுத்தலை நீ செய்யற. அப்போ பிறப்பறுத்தல் உற்றாருக்கு அப்படிப்பட்டவனுக்கு உன்னுடைய உடம்பே ஜாஸ்திப்பா.
இதை விட்டுட்டு நீ வந்து எப்போ வந்து நீ போவியோ அப்பயே நீ போயிடுவ. உனக்கு இந்த உடம்பு இருக்கு பாத்தியா, இதுவே ஜாஸ்தி. இதை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த உடம்பு அது இருந்து அதை வந்து அது அதனுடைய வாழ்க்கை முடிகிற நேரம் அது வந்து அந்த அருந்து போகும். அப்போ பிறப்பறுத்தல் உற்றார்க்கு பிறப்பறுத்தல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. உனக்கு அதுவே மிகையா இருக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது மற்றும் தொடர்பாடு எவன் கொல், எதுக்காக? எவ்வளவு அருமையா சொல்லியிருக்கார். இந்த உலகத்தினுடைய தொடர்பாடு, பிறப்பு, இந்த பிறப்பை வந்து அறுத்தல், பிறப்பறுத்தல் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உலகத்தினுடைய இந்த பிறப்பறுத்தல் எப்போ நம்ம வந்து இறந்து போறோமோ அப்பவே வந்து பிறப்பறுத்தல் தானே. பிறப்பறுத்தல வந்து நாம வந்து விரும்பி இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளுமே ஒட்டாதபடிக்கு நாம வந்து வாழணும். அப்படி வாழும் பொழுது இன்னொரு தொடர்பு நமக்கு எதுக்கு தேவையில்லை. இந்த உடம்பே மிகை. இதுவே நம்ம எப்போ இதை இறக்கி வைப்போம்னு இருக்கோம். அது இறக்கி வைக்கும்போது நம்ம பாட்டுல இறக்கி வச்சுட்டு. சரி நண்பர்களே, அடுத்த குறள் என்ன சொல்றாரு பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.